அந்த பக்கம் போட, அந்த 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 பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்
அந்த பக்கம் போக சொல்லுங்க.
அவர்கிட்ட போ.
அந்த பக்கம்.
குமார் பார்க்கல.
நான் எவ்வளோ செல்லம்மா
ஒருத்தர் வந்து காப்பாற்ற போனாராம். அவரு தான் சாக்கு அடிச்சிச்சான்.
வேலைக்கு போனவ
சாக்கு அடிச்சதுனால தான் அவர் வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமே நான் போனேன். நான் தகவல் வந்து எனக்கு ஒரு சின்ன பையன் சொன்னான், எங்கள் அண்ணன் வந்து சொன்னான், இந்த மாதிரி லட்சுமி நேற்று ஒருத்தவங்க விழுந்தாங்க, அதே இடத்துல விழுந்துட்டு.
வேலைக்கு போனவ மருமக வந்துட்டாளே. அம்மா அம்மா, என் பொண்ணு போய் சேர்ந்துட்டாளே.
அப்புறம் நான் எஸ்ஐ கேட்டேன். கேட்டதுக்கு வா அப்புறம்
என் பேர பசங்களுக்கு என்னமே யாரு இருக்கா அம்மான்னு என் பிள்ளைங்க அனாதையா ஆயிடுச்சே.
அவங்க தான் எனக்கு வேலைக்கு போய்
அம்மா,
15 வருஷமா அவங்க வேலை விட்டு போவாங்க.
பிள்ளை
அதனால அவங்க தான் என்னை காப்பாற்றுறாங்க இன்னி வரைக்கும். சரி, அவங்க தான் எல்லாமே பண்ணுறேன்.
என் பொண்ணு தானே குடும்பத்தை பார்த்தா, என் பொண்ணு தானே குடும்பத்தை காப்பாத்துனா, என் பொண்ணு தானே குடும்பத்தை காப்பாத்துனா.
அவங்க தான் இஎஸ்சி மூலியமாக நான் கேட்குற பார்த்துன்னு இருக்கேன். இஎஸ்சி மூலியமாக அவங்க தான் ஃபுல்லாக இதை தோல் சுமந்து எல்லாமே. அவங்க தான் ஐயா பண்ணாங்க இது வரைக்கும்.
இவரும் ஒரு வருஷமா வீட்டுல தான் இருக்காங்க.
அவ குடும்பத்தை காப்பாத்துனதே அவளை
கரண்ட் சாக்கு வந்தா இங்க மெயின் எல்லார் வீட்லயுமே சரியில்லை சார். ஒயர் கரண்ட் எல்லாம் எல்லார் வீட்லயும் இருந்து வருது.
பார்க்க வந்திருக்காங்கம்மா, பார்க்க
நம்ம மெயின் ரோட்டை போ, மழை பெஞ்சிருக்கோம், காலை வச்சு பிடிச்சிட்டு ஆகும்.
என் பொண்ணு இவ்வளவு அழகா காப்பாத்திருக்காளே, என் பொண்ணு இவ்வளவு அழகா பார்த்துருக்காளே.
எல்லாருக்கும் கரண்ட் சாக்கு தான் சார் இங்க.
என் பொண்ணு வாரி கொடுத்துட்டேனே.
அம்மா அப்பா தோ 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 ஒரு வழி பண்ணுங்க.
என் பொண்ணை காப்பாத்து.
எங்க எங்க பொண்ணோட போயிட்டோம். இதோட மத்த பொண்ணுங்க எங்க குழந்தைங்களுக்கு எதை பாதிக்க கூடாது.
என் பொண்ணு உயிரை கொடுத்துட்டா.
நாங்க தான் எங்க பொண்ணை தூக்கி வாரி குத்தாச்சு. மத்த பொண்ணுங்களும் தூக்கி வாரி கொடுக்க கூடாது, மத்த பேர பிள்ளைங்களும் தூக்கி வாரி கொடுக்க கூடாது.
உங்களை நான்
இந்த நடவடிக்கை
அந்த இடத்துல ஒரு குழந்தையா போச்சு. அப்ப என்ன அவருக்கு ஏதோ ஒரு பெருமை முடிஞ்சிச்சு. ஒரு குழந்தை போனா என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஒண்ணுமே இல்ல. இந்த தெருவுல ஒரு இதுவும் இல்ல.
ஒரு நாய் மாதிரி பாக்குறாங்க.
எங்களை ஒரு
யாருமே கேக்குறது கிடையாது. காசு கேக்குறாங்க, எல்லாத்துக்குமே காசு கேக்குறாங்க.
உயிரை கொடுத்தியாமா எல்லாரையும் காப்பாத்தணும்.
எங்க வீட்டுல தான் கரண்ட் ஷாக் அடிக்குது. எங்க வீட்டுல தான் கரண்ட் ஷாக் அடிக்குது. எங்க வீட்டு நாங்களும் இங்கதான் இருக்கிறோம். எங்க வீட்டுல தான் கரண்ட் ஷாக் அடிக்குது. இது ஒரே உயிர் கிடையாதுங்க, நிறைய உயிர் போவோம்.
நேற்று
எல்லாரையும் காப்பாத்தணும்னு என் பொண்ணு போய் சேர்ந்துட்டாளே.
ஒரு பையன் இறந்துட்டான்.
வா வா பேசு வா.
அந்த அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாம அவரு நான் அவர் வேலைக்கு போக மாட்டாரு, எதுக்கும் போக மாட்டாரு. ரெண்டு பசங்களோட அந்த பொண்ணு தான் சார் குடும்பம் பார்க்குது, வேற யாரும் இல்லை சார்.
சொன்னார் சொன்னார்
நான் தயவுசெய்து அந்த பையனுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ஃபேமிலி.
சொன்னாரு, நான் செய்தேன்.
என்ன சரி சார், thanks.
அம்மா நான் போடலைன்னா தப்பா போயிடும். ஏன்னா எங்க மின்கசிவு இருக்கும், எங்க இது இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. தண்ணிக்குள்ள தானே போறோம், சகதிக்குள்ள தானே போவோம்னு போனீங்கன்னா கவனம்லாம் போயிடும். இப்போ அந்த தங்கச்சி அது போட்டிருந்தாங்கன்னா இந்த பாதிப்பு வந்திருக்காது. அவ போடாம போனதுனால தான் இது தெரியும்.
டைமிங்க்கு போனோம்.
அதை சொல்ல முடியாது. அர்ஜென்ட்டுக்கு வந்து உயிர் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. உயிரை விட இந்த உயர்ந்தது ஒன்றும் இல்லை. அதை நம்ம தான் பார்த்தோம். புரியுதா? நம்ம தான் பார்த்தோம். தைரியமா இருக்கு. கொஞ்ச நாள் வந்தா தனியார் ஒப்பந்தத்தை நீக்கிட்டு நம்ம மறுபடியும் அரசு பணியா மாற்றுவோம். நீங்க தைரியமா இருங்க. எது வந்து இதை எங்க பாருங்க, இது வந்து அப்படியே இது நிரந்தரம்னு எவனை நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஏதோ நிரந்தரம் இல்லை நினைச்சுக்கிட்டு இல்லை. இவங்க வந்து தனியார் கொடுத்தா நம்ம வந்து வெளில போயான்ட்டு நம்ம வந்து மறுபடியும் அரசு பணியா மாத்தி வேலை செய்யலாம். தைரியமா இருங்க.
எங்க குடும்பத்துக்கு ஒரு விளக்கு 5 வருஷமா கஷ்டப்படுறோம். எங்க பிள்ளைங்க தலையெழுத்து, எங்க தலையெழுத்து இப்படியே போயிடுச்சு. எங்க பிள்ளைங்க தலையெழுத்தாவது கொஞ்சம் மேல வரணும்.
மாத்தி நீங்க அழாதீங்க, அழாதீங்க. உங்க கண்ணீரை பார்க்க நான் இவ்வளவு கஷ்டப்படலை. புரியுதா? தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
வரையும் திமுகவே பாத்துக்கிறோம், குழந்தைகளை நாங்க படிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறாங்களே.
சரி, படிக்க வைக்கட்டும், படிக்க வைக்கட்டும். அதான் இது வந்து இது ஒரு படிப்பினையாக எடுத்துக்கிட்டு இது போன்ற நிகழ்வுகள், இந்த துயர நிகழ்வுகள் இனி தொடராமல் அரசு கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா இனி இப்போ பருவம் மாறுது, மழை காலம் வருது, ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி செய்திகளை கேட்கறது சரியாக இருக்காது. அதை கவனத்தில் எடுக்கணும்.
சரிங்க, உங்க கலந்துரையாடலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வடசென்னை அதுபோல கண்ணகி நகர் போன்ற எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் தான் இப்படி இருக்கு, மற்ற சென்னையில உயர்தட்டு மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் சிறப்பாக இருக்கு அப்படின்ற மாதிரி எப்போதுமே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எளிய மக்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது எப்படின்னா, இப்போ ஒரு அரசியல் அதிகாரங்கள் இருக்குதுல்ல, ஒரு மாமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள், அவங்கெல்லாம் வாழ்கிற பகுதி, அங்கே அமைச்சராக இருக்கிறவர்களை தேர்வு செய்கிற பகுதி, அந்த பகுதிகளில் கூடுதல் கவனம் இருக்கும். இங்கே இது வந்து அரசியல் அதிகாரமற்ற எளிய மக்கள், இவர்களுக்கென்று தலைவனோ அவர்களுக்கென்று வலிமையான குரலோ இல்லாத போது அவங்க நிராகரிக்கப்பட்டுருவாங்க, ஒரு உயிராகவே பொருட்படுத்த மாட்டாங்க. எப்போ மீனுக்கு இருக்கிற மதிப்பு மீனவன் உயிருக்கு இருக்காது. நீங்கள் அதிகப்படியாக நச்ச ஆலைகள் எங்கெங்கே நிறுவப்பட்டிருக்குன்னு எடுத்தீங்கன்னா அது கடற்கரை கிராமங்களில் தான் நிறுவப்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற என் மீனவ சொந்தங்களுக்கு அரசியல் அதிகாரமோ அரசியல் வலிமையோ அவனுக்கென்று ஒரு தலைவனோ குரல் எழுப்பவோ எவனும் இல்லாதனால அவன் வந்து சிறிய பூச்சின்னு டக்குன்னு குரலை பிடிச்சி குரலை பிடிச்சி கொண்டுடலான்னு குரலற்ற மக்களாயிடுறாங்க. அதனால அந்த நகர்ப்புறத்தில் வாழுகிற அந்த முதன்மையான அண்ணா நகர், அசோக் நகர், கே கே நகர், எம்ஜிஆர் நகர், அங்கெல்லாம் இதெல்லாம் வராது. இப்போ இது எங்கள் வாழ்விடம் இல்லது, நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது நகரத்துக்குள்ளே தான்.
ஆமா,
அவன் தூக்கி அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டையில தூக்கி, நம்ம இடம் எதிரா கல்லுக்குட்டையா,
செம்மஞ்சேரி.
செம்மஞ்சேரி, இப்படி தூக்கி போட்டாங்க. நகரத்தில் வாழ்ந்த ஆதி குடிமக்கள் எங்களை அந்த நகருக்கு பூர்வீக குடிய தூக்கி புறநகரில் தள்ள.